தலைவர்களே, ஒரு தீர்ப்பை தங்களிடத்திலே நான் எதிர்பார்க்கிறேன். நேற்றைய தினம் இந்த அவையில் நீண்ட நேரம் நம்முடைய முதல்வருக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் ஒரு பெருத்த விவாதம் நடைபெற்றது. பொள்ளாச்சியிலே நடந்த ஒரு நிகழ்வு குறித்து. எனவே அது அப்பொழுது யார் சொல்வது நியாயம் என்பதை இருவரும் கேட்டுக்கொண்ட பிறகு அதை சபாநாயகருக்கு ஒப்படைப்பதென்றும் பிறகு நீங்கள் பார்த்து தீர்ப்பு அளிப்பதென்றும் தெரிவித்தீர்கள். எனவே இந்த மன்றத்தில் அத்தனை உறுப்பினர்கள் மத்தியில் தாங்கள் அளித்த அந்த வாக்குறுதிக்கு ஏற்ப அந்த தங்களிடத்தில் அளிக்கப்பட்ட அந்த வழக்கு தொடர்பாக தாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்பதை, தீர்ப்பு தங்களுடைய என்ன என்பதை இந்த அவை அறிய விரும்புகிறது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்று அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு சம்பந்தமாக நான் அதற்குரிய ஆவணங்களை தருகிறேன், அதுபோல் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் உங்களுடைய அறையில் தர வேண்டும். இரண்டு பேருடைய ஆவணங்களையும் நீங்கள் சரிபார்த்து நீங்களே ஒரு தீர்ப்பு வழங்கலாம் என்று சொல்லி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தங்களிடம் இருந்த அந்த ஆவணங்களை என்னுடைய கவனத்திற்கு தந்தார்கள். அதுபோல் எதிர்க்கட்சி சார்பாகவும் காலை 9:23 மணிக்கு, 9 மணி என்பது 9:23 மணிக்கு கொண்டு வந்து தந்தார்கள். அங்கே பேசி முடிவெடுக்கப்பட்டு இத்தோடு இதை ஒவ்வொரு இரண்டையும் ஆய்வு செய்ததில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் சொன்ன உண்மைகள் அப்படியே இருந்தது. சம்பவம் 12ஆம் தேதி நடந்தது, 24ஆம் தேதி எஃப்ஐஆர் போடப்பட்டது. அதே போல் அவர்களும் ஒரு எஃப்ஐஆர் காப்பியை கொண்டு தந்தார்கள். அதையும் சரிபார்த்ததில் 12ஆம் தேதி சம்பவம் நடந்தது. வழக்கு 19ஆம் தேதி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருடைய கவனத்திற்கு சென்றது. 24ஆம் தேதி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆகவே 24ஆம் தேதி கொடுத்து அன்றே வழக்கு பதிவு செய்யவில்லை. புகார் நம்முடைய குற்றம் பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய சகோதரர் 19ஆம் தேதி 12ஆம் தேதி அக்கரன்ஸ் நடக்கு. 16ஆம் தேதி வரைக்கும் என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. 16ஆம் தேதி பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய தாயார் செயின் எங்கன்னு கேட்கும்போது அதிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது முடிவு. அப்போது அவர்கள் சம்பவத்தை சொல்கின்றார்கள். 16ஆம் தேதி அன்று இரவே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் சகோதரர் அந்த குற்றம் இழைத்தவர்களை மீது நடவடிக்கை எடுத்து, இல்லை நான் முடிச்சிருந்தேன், அப்புறம் நீங்கள் சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து 17ஆம் தேதி அரசு அவங்க வந்து அவங்கள தாக்குறதாட்டு மருத்துவமனையில் ஒரு 2 பேர், அதாவது பிரேம்குமார், ரதிமதன் 2 பேரும் அரசு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகுதாங்க. அதே போல் கௌதம்னு ஒரு பையன் அருண் மருத்துவமனையில் அட்மிட் ஆகுதாங்க. அவரே நம்முடைய கொரட்டூர் பொள்ளாச்சியில் கொரட்டூர் காவல் நிலையத்திலிருந்து எஸ்எஸ்ஐ போய் அவங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்குதாங்க. அப்போது அது தெரிகிறது. அதன் பின் 19ஆம் தேதி நம்முடைய திருநாவுக்கரசு என்பவர் KMCH மருத்துவமனையில் அட்மிட் ஆகுதாங்க. இல்லை, நீங்க கொடுத்த ஆதாரங்களை நான் பார்த்து இரண்டையும் பார்த்து நான் சொல்ற தீர்ப்பை நீங்க வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அவ்வளவுதான் தீர்ப்பு. ஆதாரம் கொடுத்துருக்குன்னா 19ஆம் தேதி பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய சகோதரர் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மனு கொடுக்கிறார், புகார் மனு கொடுக்கின்றார். அந்த புகார் மனுவை டிஎஸ்பியை போய் பாருங்கன்னு சொல்றாங்க. அவர் 19ஆம் தேதியிலிருந்து டிஎஸ்பியை போய் 22ஆம் தேதி தான் பார்க்க முடியுது. அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்கங்காங்க, பொள்ளாச்சி ஈஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் தான் 24ஆம் தேதி அந்த பெண்ணிடம், பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் ஒரு கையெழுத்தை வாங்கி ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கு. அதான் உண்மையை தவிர அதில் வேற எந்த இதுவும் இல்லை. ஆகவே நீங்க என்னுடைய அறையில வந்து இதை இத்தோடு முடிச்சுக்கிடுங்கன்னு சொன்னனால அதையே தீர்ப்பாக வழங்குகிறேன். அதோடு நம்ம நிறைய முடித்துக் கொள்ளலாம். நடந்த உண்மை இவ்வளவுதான்.